உருளை பொடி வதக்கல் அப்படின்ற ஒரு டிஷ் இப்போ பண்ண போகிறோம். அது வந்து நம்ம உருளைக்கிழங்குல நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பொடி போட்டு பண்ண போகிறோம். வாங்க இதோட தேவையான பொருட்களை பார்த்துட்டு வருவோம். சின்ன உருளைக்கிழங்கு 250 கிராம், உளுந்தம்பருப்பு 20 கிராம், கடலைப்பருப்பு 20 கிராம், கடுகு 1/2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு, இட்லி பொடி 50 கிராம், குண்டு மிளகாய் 5 நம்பர், மிளகாய்த்தூள் 30 கிராம், நெய் 20 மில்லி, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதோட தேவையான பொருட்களை பார்த்தோம். இப்போ வாங்க நம்ம இந்த உருளை பொடி வதக்கல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ சின்ன உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பாயில் பண்ணி தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எண்ணெய் இப்போ சூடாக இருக்குது. இதை வந்து இந்த உருளைக்கிழங்கு கிறிஸ்பாக பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் வராத அளவு பார்த்துக்குங்க பொரிச்சு எடுக்கும்போது. நல்லா சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக அழகாக இருக்குது. இப்போது உருளைக்கிழங்கு பொரிச்சு ரெடியாக இருக்குது. இதை நம்ம மசாலாலாம் போட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இப்போ உருளை பொடி வதக்கல் பார்த்துட்டு இருந்தோம். அதில் உருளைக்கிழங்கு நம்ம பொரித்து தனியாக வச்சுருக்கோம். இப்போ அது ஒரு பொடி வதக்கலுக்கு மசாலா எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நம்ம பேன் வச்சுருக்கோம். பேனுக்கு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. இல்லை வெறும் நெய்யில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் நெய்யிலேயே கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போது நீங்கள் இதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து, இது ரெண்டுத்தையும் இதுலேயே அப்படி பொன்னிறமாக வதக்கிக்கணும். வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த குண்டு மிளகாய் ஒரு 4-5 போட்டுக்கலாம். குண்டு மிளகாவும் இதோடு சேர்ந்து வரும்போது நல்லா வரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நான் சில்லி பவுடர் சொல்லியிருந்தேன். சில்லி பவுடர் போட்டுக்கோங்க கொஞ்சம் காரத்துக்காக. இதோடவே கொஞ்சம் உப்பு, இந்த உருளைக்கிழங்கு இந்த மசாலா எல்லாத்துக்கும் சேர்த்து, இது எல்லாம் மசாலாவை சேர்த்து ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி இதில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்படி தண்ணி ஊற்றி இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு மசாலா வந்து உங்களுக்கு ஈவனாக இதோட மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம பொரித்து வச்ச உருளைக்கிழங்கு இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணுறோம்.
பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது மாதிரி டாஸ் பண்ணி கொடுக்கணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துச்சு, இந்த ட்ரை ஃப்ரைட் மசாலா மாதிரி வந்துடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய், இதை நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் இது மேலோட்டமாக ஊற்றிப்போம். இது ஏன் இந்த நெய் ஊற்றுறோன்னா, நெய் ஊற்றி இதோட கோட்டிங் மாதிரி வரும். கடைசியாக நம்ம அந்த இட்லி பொடி சொல்லியிருந்தேன், அது இதோட போட்டிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கோடு சேர்ந்து எல்லா இடத்துலையும் ஒட்டி வரும். இந்த பொடியை இந்த உருளைக்கிழங்கு மேலே இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உருளை பொடி வதக்கல் ரெடி ஆகிடுச்சு. சின்ன உருளைக்கிழங்குல பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பிளேட்டிங் இப்போது நம்ம பார்க்கலாம். உருளை பொடி வதக்கல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு சின்ன பிளேட்டில் மாதிரி நம்ம பொடி போட்டு ரெடி பண்ண உருளைக்கிழங்கு இது மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மசாலாக்கள் மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் மசாலாவை ரெடி பண்ணலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதுக்கு மேலே ஃப்ரைட் கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அலங்கரிக்கணும் அப்படின்னு சாப்பிட்டு கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஜிஞ்சர் ஜூலியன்ஸ். உருளை பொடி வதக்கல் ரெடி.